வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் free courses சேனலில் +2 முடித்த பிறகு உங்களுக்கு வந்து 4 மாத இலவச அசிஸ்டன்ட் ஃபேஷன் டிசைனிங் பயிற்சி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆடை வடிவமைப்பு துறையில் வந்து உதவி பேஷன் டிசைனர் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. +2 முடித்தவர்கள் வந்து இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆடை வடிவமைப்பு துறை வந்து பார்த்திங்கன்னா முன்ன மாதிரி வந்து திருப்பூரில் மட்டும் இல்லாமல் எல்லா ஊர்களிலுமே வந்து பரவிட்டு வருது. ஸோ எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெய்லருக்கோ இல்லை அது ரிலேட்டடாக உள்ள தொழிலுக்கோ வந்து நீடு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த நீடை வந்து அந்த தேவையை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் தான் வந்து இவங்க வந்து இந்த கோர்ஸை வந்து வழங்குறாங்க. யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகமும் NIFT Tea கல்லூரிங்கிற ஒரு காலேஜும் சேர்ந்து தான் இந்த கோர்ஸை வந்து நடத்துகிறாங்க. இப்போ வந்து இந்த கோர்ஸுக்கு வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா +2 கம்ப்ளீட் பண்ணியிருக்க யாராலுமே அப்ளை பண்ணலாம். இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 120 பேருக்கு இந்த கோர்ஸ் வந்து கொடுக்கலான்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸில் சேர்கிறவங்களுக்கு தங்குமிடம், உணவு, பாடப்புத்தகம் இலவசமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கோர்ஸில் என்னென்னலாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தையல் பயிற்சி, பேட்டர்ன் மேக்கிங், கம்ப்யூட்டர் பயிற்சி கொடுக்காங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கொடுக்காங்க, சாஃப்ட்வேர் பயிற்சியும் சேர்த்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் கோர்ஸ், அதாவது உங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டே இதில் கிடைக்கும். ஸோ பயிற்சியை நீங்கள் முடித்த பிறகு உங்களுக்கு கட்டாயமாக 12 முதல் 15,000 வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து சம்பளத்துடன் கூடிய வேலை வந்து பெற்றுத்தரப்படும்னே சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு காலேஜ் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் படிக்கணும். அதாவது மற்ற நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள ஃப்ரீ கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் நடக்கும். ஒரு 10-15 டெய்லர் மிஷின்ஸை வச்சு சொல்லிக் கொடுக்குற இன்ஸ்டியூட்டில் நடக்கும். இது அப்படி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு காலேஜ் வைஸ், அதாவது ஒரு காலேஜ் அட்மாஸ்பியர்லாம் நீங்கள் வந்து ஒரு காலேஜில் போய் படித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும், காண்டாக்ட் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8056323111ங்கிற நம்பரும் 8754623111 நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை இது இப்போ எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான், அதாவது திருப்பூரில் உள்ள முதலிப்பாளையம் NIFT Tea கல்லூரியில் தான் இந்த திறன் பயிற்சி வந்து நடக்குது. தமிழ்நாட்டில் இருந்து +2 கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.